வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தின் உயிர் நாடி. ஒரு ஜனநாயக நாட்டிலே தேர்தல் என்பது மக்களுக்கானது. மக்களுக்கான தேர்தலிலே தற்போது நம் நாட்டு அரசியல். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதி தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி என கடந்த மாதம் 19ஆம் தேதி உத்தியோகபூர்வ வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. அதையடுத்து இலங்கை அரசியலில் தீப்பொறிகள் எரிய ஆரம்பித்திருக்கின்றன. வரலாற்றிலே முதன்முறையாக நீண்ட பட்டியலை கொண்ட தேர்தலாக இத்தேர்தல் காணப்படுகிறது. காரணம், இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே சுமார் 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிலே தற்போதைய ஜனாதிபதி ranilwickremesinghe சுயேட்சையாகவும், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இவர்களோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக நாமல் ராஜபக்ச ஆகியோர் மிக முக்கிய வேட்பாளர்களாக களம் காணுகின்ற ஒரு தேர்தல் தான் இத்தேர்தல். ஆனால் கடந்த காலங்களை விட இம்முறை ஜனாதிபதி தேர்தல் பல சவால்களை கொண்டது. காரணம், நாட்டிலே கடந்த கால பொருளாதார பிரச்சனைகள், கடந்த கால அரசியல் நகர்வுகள், மக்கள் போராட்டங்கள், இவற்றுக்கு மத்தியில் புதியதோர் விடியலுக்காக காத்திருக்கும் மக்களின் அவா. எனவே இந்த தேர்தல் ஒரு சவால் மிக்க ஒரு தேர்தலாக காணப்படுகிறது. அரசியல் கட்சிகளுடைய வேறுபாடு, கொள்கைகளுடைய வேறுபாடு, வாக்குறுதிகளில் வேறுபாடு, பிரச்சாரங்களில் வேறுபாடு என இப்படி இருக்க, அரசியலும் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம், நாடும் நாட்டு மக்களும் நாட்டின் எதிர்காலமும் ஒரு பக்கம். என்னதான் நடக்கும் செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பின்னால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.